தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தைப்பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம், தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொங்கல் பண்டிகை என்பது நான்கு நாள் விழாவாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. போகி துவங்கி காணும் பொங்கல் வரை நான்கு நாள் கொண்டாட்டம் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாட்டம் என்று சொல்லலாம். புதிய பானையில் புதிய அரிசியில் பொங்கி வரும் பொங்கலை போல நம்முடைய வாழ்வில் ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டும் என்ற நோக்கத்துடனே இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டு முழுவதும் வாழ்வு செழிக்கும் என்பதும் ஒரு நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை. ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தைப்பொங்கல். ஜனவரி பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல். ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காணும் பொங்கல் கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் வைக்கும் போது நல்ல நேரம் பார்த்து வைப்பது ஒரு வழக்கம். ஒருவேளை அந்த நேரத்தில் உங்களால் பொங்கல் வைக்க முடியவில்லை என்றாலும் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடலாம். தைப்பொங்கல் ஜனவரி பதினைந்து திங்கட்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம், பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை யமகண்டம். இந்த நேரங்களை தவிர்த்து பொங்கல் வைக்கலாம். ஜனவரி பதினைந்து பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. அடுத்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.